என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த அம்மன் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல ஓடோடி வந்துள்ளேன். இந்த நேரத்தில் என்னுடைய வார்த்தைகளை கேட்காமல் ஒருபோதும் நீ சென்று விடாதே. உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய செய்வினையானது இப்பொழுது உன்னை அழிப்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறது. மிகுந்த சக்தியுடன் உன்னுடைய அழிவை காண துடிக்கிறது. உன்னுடைய உயிரை எடுப்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றது. உன் மூளையை செயலிழக்கச் செய்ய அது அங்கும் இங்குமாக உருண்டு கொண்டிருக்கின்றது. இதற்காக தான் இந்த செய்தியினை உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இது போன்ற விஷயங்களையெல்லாம் உன் தாயானவள் நன்கு அறிந்தவள். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று நான் உணர்த்திவிட தயாராக இருக்கும். இந்த நேரம் நான் ஒவ்வொன்றையும் உனக்கு நிறைவாக தெரிய வைப்பேன். எந்த இடத்திலும் நான் எதையும் அதிகமாகவோ நடக்காத ஒன்றையோ சொல்வது கிடையாது. உள்ளதை உள்ளபடி இந்த அம்மன் சொல்வேன். என்ன நடக்கிறதோ அதை நான் உள்ளபடி சொன்னால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்களை உன்னால் எதிர்கொள்ள முடியும். எதையுமே என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதற்காக நடக்கிறது என்று நினைப்பதை விட நடந்தது எல்லாமும் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதனால்தானே இவை எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தி தரும். இந்த வாழ்க்கையில் இனி எதையும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்தை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒன்றை சொல்ல முயற்சி செய்யும் பொழுது அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உடனிருந்து உன்னிடம் சொல்லும்போது இதிலிருந்து உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாததையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. தேவையில்லாததையெல்லாம் யோசித்து குழம்பாதே. உன்னுடைய மூளையானது எப்பொழுதும் நீ சிந்திப்பதை நிறுத்தாது. அதிகமான சிந்தனைகளை அதற்கு நீ கொடுத்தால் அது கெடுதலில் முடிந்துவிடும். அதுவும் சுற்றியிருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்துவிட்ட பிறகு, சுற்றியிருந்து உனக்கு வேதனைகளை கொடுக்க நினைத்துவிட்ட பிறகு, உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அந்த விஷயம் நடந்துவிட்ட பிறகு யாராலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. யாராலும் இதையெல்லாம் விட்டுவிட முடியாது. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அனைத்தும் உனக்கு தரக்கூடிய அனுபவங்களை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் என்ன நடந்தாலும் நான் முன்கூட்டியே உனக்கு அதனை சொல்லிவிடுவேன். உன்னை இந்த சந்தர்ப்பத்திலிருந்து நான் மீட்டெடுக்க பாடுபடுவேன். உனக்கு வரக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் உன்னை நெருங்காமல் அனைத்து வேதனைகளிலும் இருந்து உனக்கு நான் தீர்வை கொடுப்பேன்.
அதுபோல இன்று உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயத்தை செவி கொடுத்து கேட்க வேண்டும். உனக்கு ஒருவர் செய்வினையை பலமாக செய்து வைத்திருக்கிறார். தினமும் உன்னோடு பேசிக்கொண்டே இந்த செய்வினைகளை உனக்கு செய்துள்ளார். எந்த இடத்திலும் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அதிகமாக மனதிற்குள் எண்ணம் கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை யோசித்து இந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை சிந்தித்து அத்தனையையும் நீ சரியான புரிதலோடு எதிர்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் நடந்து கொண்ட விதமும் இவர்கள் உன்னிடம் பேசிய விதமும் இன்று உனக்கே எதிராக திரும்பிவிட்டது. நீ சொல்லிய ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் அதையே அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு உன்னுடைய உடலில் எந்த பாகத்தை அழித்தால் ஒட்டுமொத்தமாக நீ அழிந்து போவாய் என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் தேர்ந்தெடுத்த உறுப்பானது உன்னுடைய மூளை. உன்னுடைய மூளையின் மூலமாக உன்னை அழிக்க முடிவு செய்துவிட்டனர். ஏனென்றால் உன்னுடைய மூளைதான் கொஞ்சம் அதிகமாக சிந்திக்கிறது, எதையுமே சரியாக யோசிக்கிறது அல்லவா? தவறே நடந்தாலும் அதை சட்டென்று புரிந்து கொள்வது உன் மூளையே. சரியான விஷயம் என்றால் உடனே அதை தெரிந்து கொள்வதும் உன்னுடைய மூளையே. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் அது சரியாக எடுத்துச் சொல்வதனால் இவர்கள் இப்பொழுது முழுமையாக அவர்கள் கவனத்தை உன் மூளையின் மீதுதான் வைத்திருக்கிறார்கள். முதலில் நீ சிந்திப்பதை நிறுத்த வேண்டும். அப்படி நீ நிறுத்தினால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்காமல் போகும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி நடந்து கொண்டால் நீ எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து செல்ல மாட்டாய் என்பதனை அவர்கள் யோசிக்கிறார்கள். உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எப்பொழுதும் என்ன தேடுகிறாய் என்பதனை உணர்ந்து எதை உணர்கிறாய் என்பதனை புரிந்து உன்னை ஒவ்வொரு நிலையிலும் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. இந்த அம்மா உனக்கு எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷங்களை இது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடாதே. நீ எதை பற்றி சிந்திக்கிறாயோ அதை பற்றி கொஞ்சம் அதிகமாக நீ நினைத்துவிட்டால் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த அம்மா உனக்கு உடனிருந்து சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நேர்மைப்படுத்துவதை நீ ஏற்றுக்கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, பேசுகின்ற எல்லோருடைய வார்த்தைகளையும் நீ நம்புவது தவறு கிடையாது. ஆனால் அது என்னவென்று ஏதுவென்று உணராமல் நீ நம்புவது தவறு. அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ அப்படியே நம்பிவிடுவது இந்த வாழ்க்கையில நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு அல்லவா? எதையுமே மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்கின்றவர்கள் இங்கு எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? மற்றவர்களுக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இங்கு எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னாலும் இந்த அம்மா சொல்வது எல்லாமும் உண்மைதானே? யாரையும் எளிதில் நம்பிவிட முடிவதில்லை. யாரையும் நம்பி இந்த வாழ்க்கையில் எதையும் நம்மால் செய்ய முடிவதில்லை. என்ன நடந்தாலும் எதைச் செய்தாலும் இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய விஷயங்களை உனக்கு உணர்த்தி கொடுத்தாலும் அவை எல்லாமுமே ஏதாவது ஒன்றை உனக்கு தெளிவுபடுத்தி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடன் இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நல்ல மனநிலையை தரும் பொழுது அந்த மனநிலையை கொண்டு நீ எப்பொழுதும் சரியாக யோசிக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீ வேரத்து விட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற உண்மையான விஷயங்களை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ எதிர்கொண்டால் அது போதும். உனக்கு எந்த இடத்தில் வெற்றியை கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் உன் வெற்றியை நான் உறுதிப்படுத்துவேன். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற விஷயங்களை தொலைத்து விட மாட்டாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன சொல்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் ஒன்றை மட்டும் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு பேசுகின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தையில் இருக்கின்ற உண்மையையும் பொய்யையும் எப்பொழுதும் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு சரியான பதிலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நீ யோசிக்கும்படி இந்த வாழ்க்கையில் உன்னை ஒருவர் அதிகமாக சோதிக்கிறார் என்றால் அந்த இடத்தில சில விஷயங்களை நீ தெளிவாக கவனிக்க வேண்டும். நம்ம அமைதியாக இருப்போம். நம்முடைய வேலையில என்னவோ அதை செய்து கொண்டிருப்போம். ஆனால் இவர்கள் நம்மிடம் விலகி எதையாவது சொல்லி எதையாவது பேசி நம்முடைய மனதை தேவையில்லாமல் கலங்கடித்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய மனதை தேவையில்லாமல் அவள எதையாவது சொல்லி யோசிக்க வைத்து கொண்டிருப்பார்கள். இந்த வாழ்க்கையில என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நீ அதிகமாக யோசிக்கும்படி ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. எதையுமே நீ பெரிதுபடுத்திக் கொள்ளக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும். இப்படி ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் இந்த அம்மா உன்னோடு உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும். இந்த வேளையில் இதையெல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும். நான் இருக்கும்போது நீ எதையுமே நினைத்து மனம் வருந்தக்கூடாது. இந்த அம்மா நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் சிந்தித்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. நான் இருக்கும் இடத்தில் நிச்சயமாக உன்னுடைய மூளையை சலவை செய்யும் முயற்சிகள் நடக்கத்தான் செய்யும். ஏனென்றால் நீ தெய்வத்தின் துணை கொண்டு தெய்வத்தின் அருள் கொண்டு வெற்றி பெற்று விடுவாய். தெய்வம் இருப்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமான புரிதலை உனக்கு கொடுத்து உன்னை வாழ செய்துவிடும். இதை அனைத்தையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் கவனமாக எடுத்துச் சொல்லும். உனக்கு ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக புரிய வைக்கும். தெரிந்தோ தெரியாமலோ இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவோ நடந்திருக்கிறது, ஏதோ நடந்திருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை இனியும் நீ குழம்பி விடாதே. எதிர்பாராத விஷயங்கள் எப்பொழுதும் சரியாகவே நடக்கும். ஆனால் சில இடங்களில் இந்த வாழ்க்கை சில விஷயங்களை உனக்கு மிகவும் அதிகமாக காயப்படுத்தி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடாதே.
நான் இருக்குமிடம் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடந்துவிடும். அப்படிப்பட்ட நல்லது உனக்கு நடக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல விஷயம் எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை தந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுதியான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தானே இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உன்னுடைய மூளையை முதலில் சலவை செய்ய நினைக்கிறார்கள். நீ எடுத்திருக்கின்ற பாதையிலிருந்து உன்னை வழித்தடுமாற வைக்க இவர்கள் முயற்சிகளை செய்கிறார்கள். எந்த இடத்திலும் நீ சரியாக சென்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த ஓம் சக்தி அம்மன் உடனிருந்து உனக்கு அத்தனையையும் சொல்லித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதையுமே எதிர்பார்க்காத என் பிள்ளை, ஏமாற்றம் கண்டதும் நீ தொலைத்ததும் என்னவென்று நான் அறியும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கின்ற இடத்தில் எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு இனி உனக்கு வரக்கூடிய நன்மைகளை நீ கட்டாயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த அம்மனின் அருளோடு உனக்கு நல்லது நடக்கிறது என்று தெரிந்ததுமே இவர்கள் என்னை வணங்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்துகிறார்கள். என்னுடைய வார்த்தைகளை கேட்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்துகிறார்கள். எங்கே என்னுடைய வார்த்தைகள் உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்துவிட்டது என்றால் உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் வந்துவிடும். உனக்குள் நேர்மறையான சிந்தனைகளும் நேர்மறையான எண்ணங்களும் அதிகரித்துவிடும். இவை அனைத்தும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உன்னை இவை அனைத்தும் சோதித்துக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. தெளிவான சிந்தனைகளும் தெளிவான எண்ணங்களும் உன்னை தொடர்ந்துவிட்டால் அது போதும். இந்த அம்மா இருக்கும்போது யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் நீ நினைத்தால் நீ இதுபோன்று அவர்கள் தருவதையெல்லாம் பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ள துணிந்துவிட்டால் நிச்சயமாக உன்னை சுற்றி ஏதாவது விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு எல்லாமும் உன்னை தொடர்ந்து வருவதை உணர முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ எண்ணியது போல உன் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். இந்த காலம் உனக்கு சில விஷயங்கள் புரிய வைக்கும். உனக்கு சில விஷயங்கள் என்னவென்று தெரிய வந்துவிடும். இதற்காக என் பிள்ளை, நீ ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இடத்தில் உன் வெற்றிக்கு நீ எப்பொழுதும் தயக்கம் காட்டலாமா? நம் வெற்றி நமக்கு கிடைக்காது என்று நாம் யோசிக்கலாமா? எல்லாமுமே நமக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளும் உனக்கான விஷயங்களை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் என் தாயானவள் வருவாள். நமக்கு ஒரு கஷ்டம் என்றால், நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை என்னவென்று கேள்வி கேட்க என் அம்மா வருவாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உனக்கு எல்லாவற்றிலும் நிலையான உண்மைகளை உருவாக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே.
இந்த அம்மா இருக்கும் இடம் எப்பொழுதும் உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உன் வெற்றியானது எப்பொழுதுமே உன்னை மனவலிமைப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இந்த நேரம் இந்த அம்மனுடன் நீ இருக்கும் பொழுது நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் நான் உனக்கு அதனை உணர்த்துவேன். நான் உனக்கு அதனை எடுத்துச் சொல்லுவேன். அப்படியானால் என் பிள்ளை எதிலுமே நீ தெளிவோடு இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நம்பி நீ செய்து கொண்டிருக்கின்ற நல்ல விஷயங்களை விட்டுவிடக்கூடாது. மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ தொலைத்துவிடக்கூடாது. நான் உடனிருக்கும் நேரங்கள், நான் உடனிருக்கும் தருணங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கானவற்றை நீ தெளிவுபட உணர்ந்து கொண்டு நல்ல பிள்ளையாக வாழ்ந்துவிட்டால் அது போதும். இந்த உலகை ஆளும் ஓம்சக்தி அம்மன் உனக்காக ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வது அனைத்தும் என் பிள்ளைக்கு புரிந்துவிட்டது என்றால் உன்னுடைய மூளை செய்கின்ற வேலையை சரியாக செய்யும். உன்னுடைய மூளைக்குத்தானே இவர்கள் செய்வினையை செய்கிறார்கள். உன்னுடைய மூளை எதையும் சரியாக யோசிக்கக் கூடாது என்பதற்காகத்தானே இவர்கள் செய்வினையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீ நீயாக நின்று இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நொடி முதல் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்போது உனக்கு எல்லாமும் தெளிவாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு ஆச்சரியத்தை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உனக்கு எப்பொழுதும் நன்மைகளை உணர்த்தும், வேதனைகளை என்னவென்று புரிய வைக்கும். நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் நன்மைகள், நம்பிக்கைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக இந்த அம்மா எப்பொழுதும் நல்லதை உணர்த்தி சொல்வேன். இந்த அம்மன் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். தெய்வம் இருக்கும் இடத்தில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிலும் இந்த அம்மா புரிந்து கொள்வது ஒன்றுதான் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தான் பார்ப்பேன். சரியாக இருக்கிறதா இல்லையா என்றும், எப்பொழுது அது சரியில்லாமல் போகிறதோ அப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். யாரோ உன்னை அதிகமாக குழப்பிக் கொண்டிருக்கிறார் என்றும், நேர்மறையான விஷயங்கள் உனக்கு நடக்காமல் தடுக்கிறார்கள் என்றும், உனக்கான நல்ல விஷயங்கள் எதுவும் நடத்தவிடாமல் இவர்கள் முன்னின்று தடுத்து நிறுத்துகிறார்கள் என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொள்கிறேன். அதனால்தான் உடனடியாக இந்த அம்மா உன்னிடம் வந்து உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு செய்வினை நடக்கும் இடம் எது, உன்னை ஆட்டி படைக்கும் விஷயம் எது என்பதனையும் உன்னுடைய மூளைக்குள் இருக்கின்ற இந்த செய்வினையை நான் கண்டுபிடித்து விட்டேன். இதை முதலில் நீ வெளியே எடுக்க வேண்டும். இதனை உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும். அதை மட்டும் சரியாக நீ செய்ய வேண்டும் என்றால் முதலில் யார் பேச்சையும் கேட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே.
உனக்கான முடிவை நீ தனித்து எடுக்க வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உனக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது தெய்வத்திடம் சொல்ல வேண்டும். மனிதனின் முன்னால் நின்று தேவையில்லாமல் உனக்குரிய பிரச்சனைகளை நீ அதிகப்படுத்திக் கொள்ளாதே. உன்னுடைய வேதனைகளை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன்னுடைய கஷ்டங்களை யாரும் உணர்ந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நான் சரியாக கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும்போது உனக்கு எல்லாமும் தெளிவாக நடக்கும் என்பதனை உணர்ந்து மற்றவர்களின் பேச்சுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காமல் நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் இருக்குமிடம் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேலும் நல்லதை கொடுக்காமல் போகாது. நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு நடக்கும் என்பதனை நம்ப வேண்டும். உனக்காக நான் இருக்கும்போது எதுவுமே நல்லது என்பதனை உன்னுடைய மூளைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னுடைய மனது சரியாக சிந்திக்கிறது என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை நீ நம்பாமல் மற்றவர்களை நம்பினால் கடைசியில் இப்படித்தான் எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்கு தெளிவாக இல்லாமல் போய்விடும். எல்லாமும் உன்னை குழப்பிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி நடப்பதையெல்லாம் நீ எந்த விஷயத்திலும் சரியான சிந்தனை கொண்டு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் சொல்லும் விஷயங்கள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். உன் மனது நிம்மதியடையட்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.